اللهم صل على سيدنا نبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. யா அல்லாஹ், நாங்கள் அறிந்தும் அறியாமலும் செய்த சிறிய பெரிய எல்லா பிழைகளையும் மன்னிப்பாயாக யா அல்லாஹ். எங்கள் நாவில் எப்பொழுதும் கலிமாவை மொழியச் செய்வாயாக யா அல்லாஹ். ரமலானுடைய அருட்கொடைகளையும் பரக்கத்துகளையும் எங்களுக்கு நிறைவாக தந்தருள் யா அல்லாஹ். எங்களுக்கு முழுமையான ஈமானையும் முழுமையான நேர்வழியையும் தந்தருள் யா அல்லாஹ். இஸ்லாமிய சட்டத்தின்படி முழுமையாக செயல்படக்கூடியவர்களாக எங்களை ஆக்கி வை யா அல்லாஹ். நீயே எங்களின் ஹலாலான தேவைகளை நிறைவேற்றி வை யா அல்லாஹ். எங்களிடம் யார் யாரெல்லாம் துஆ செய்ய சொன்னார்களோ அவர்களுடைய ஹலாலான தேவைகளையும் நிறைவேற்றி வை யா அல்லாஹ். பிறரிடம் தேவையாகுவதை விட்டும் எங்களை காப்பாற்று யா அல்லாஹ். லைலத்துல் கத்ர் இரவை அடையக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள் யா அல்லாஹ். பொய், புறம், கோபம், பொறாமை, மது, விபச்சாரம் இது போன்ற இன்னும் தீய பழக்கங்கள், சண்டை சச்சரவுகளை விட்டும் எங்களை காப்பாற்று யா அல்லாஹ். வறுமை மற்றும் கடன் சுமையை விட்டும் எங்களை காப்பாற்று யா அல்லாஹ். முழுமையான ஃபர்தா முறையில் பெண்களை வாழச் செய் யா அல்லாஹ். தஜ்ஜாலுடைய குழப்பங்கள், ஷைத்தான் மற்றும் மனோ இச்சைகளின் தீங்கை விட்டும் எங்களை காப்பாற்று யா அல்லாஹ். சிறிய பெரிய எல்லா கொடிய நோய்களை விட்டும் எங்களை காப்பாற்று யா அல்லாஹ். இறை அச்சத்தையும் பேணுதலையும் எங்களுக்கு தந்தருள் யா அல்லாஹ். நீயும் உன்னுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த வழிமுறையில் எங்களை வாழச் செய் யா அல்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அளவு கடந்த பிரியம் கொள்ளக்கூடியவர்களாக எங்களை ஆக்கி வை யா அல்லாஹ். ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஹஜ்ஜை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் யா அல்லாஹ். நாளை மறுமை நாளில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொற்கரத்தால் ஹவுலுல் கௌதர் தண்ணீரை எங்களுக்கு புகட்டி யா அல்லாஹ். மறுமை நாளில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பரிந்துரையை எங்களுக்கு தந்தருள் யா அல்லாஹ். எங்களுக்கு உன்னுடைய திருப்பொருத்தத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் யா அல்லாஹ். மரண வேதனை, மண்ணறை வேதனையை விட்டும் எங்களை காப்பாற்று யா அல்லாஹ். முன்கர் நக்கீருடைய கேள்வி கணக்கை எங்களுக்கு லேசாக்கி வை யா அல்லாஹ். கியாமத் நாளில் உன்னை தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள் யா அல்லாஹ். ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் எங்களை நுழையச் செய் யா அல்லாஹ். கியாமத் நாளில் வெப்பத்தை விட்டும் நரக நெருப்பை விட்டும் எங்களை காப்பாற்று யா அல்லாஹ். கியாமத் நாளின் இழிவுகளை விட்டு எங்களையும் முஃமினான ஆண் பெண் அனைவரையும் காப்பாற்று யா அல்லாஹ்.
எங்களின் அமல்களின் பட்டோலையை எங்களது வலது கையில் கொடு யா அல்லாஹ். கியாமத் நாளில் உன்னுடைய அர்ஷின் நிழலில் எங்களுக்கு இடமளி யா அல்லாஹ். நேரான பாதையில் எங்களை வழிநடத்து யா அல்லாஹ். உன்னுடைய அருளை கொண்டு எங்களுடைய அனைத்து பாவத்தையும் மன்னித்து எங்களை சொர்க்கத்தில் நுழையச் செய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் கேட்க துவாவையும் கேட்க மறந்த துவாவையும் எங்களிடம் கேட்க சொன்ன துவாவையும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டால் ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா நபீனா மௌலானா முஹம்மதி வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதி வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா நபீனா மௌலானா முஹம்மதி வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதி வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா நபீனா மௌலானா முஹம்மதி வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதி வ பாரிக் வஸல்லிம் அலைஹி.